Hi friends, welcome to back our channel How to Cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இயற்கையில் நம்ம இந்த மாங்காய் தோப்பில் இருக்கிறோம். நீங்கள் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க, மாங்காவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த மாங்காவை பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் இந்த அம்மியில் நசுக்கி இந்த மாங்காய் உப்பு மிளகா நசுக்கி அதை எப்படி செய்கிறாங்கன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து இந்த அம்மி இந்த செட்டப் எல்லாமே நேராக அப்படியே மாங்காய் தோப்புல எடுத்துகிட்டு வந்து இந்த மாங்காய் செடி கீழே வச்சுருக்கிறோம். இதுதான் நம்மளுடைய தோட்டம். இதில் இருக்கிற மாங்காவை தான் இப்போ அறுத்து வச்சுட்டு இருக்கிறோம். இதை எப்படி நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகா தேவையான அளவுக்கு, அப்புறம் கல் உப்பு வச்சுன்னுக்குறோம். அந்த கல் உப்பும் தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம், எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு அதை நல்லா நசுக்கிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அம்மியில் வச்சு அதை நல்லா நசுக்கணும். அப்படி நசுக்கும் போது அதுக்கு அந்த மாங்காய்க்கு தேவையான அந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து ரெடி ஆகும். இதை வந்து நம்ம அந்த மாங்காயில் நசுக்கி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம அரைச்ச மசாலாவில் அப்படியே மாங்காய் வச்சு இடிக்கணும். நீங்கள் வந்து கத்தியில் வந்து கட் பண்ணி கொட்டை எடுத்துட்டு வச்சு பண்ணிங்கன்னா அது வந்து புளிப்பாக இருக்கும், அது வந்து அந்த டேஸ்ட் வராது. அப்படியே அந்த மசாலாவில் வந்து நீங்கள் மாங்காவை வச்சு நல்லா நசுக்கி அதுக்கப்புறம் அந்த கொட்டையை எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அதை வந்து நம்மளுக்கு உள்ளே இருக்கிற அந்த கொட்டை நார் அதெல்லாம் வந்து கிளியராக எடுத்துடணும். எடுத்து போட்டுட்டு நீங்கள் அப்படியே என்ன பண்ணணும், அந்த பால் பகுதி கூட எடுத்து போட்டுட்டு இப்படி வச்சு திருப்பி அதை நசுக்கும் போது என்ன ஆகும்னா அதோடைய மசாலா அதில் அப்படியே வந்து உங்களுக்கு ஆட் ஆகிடும். ரொம்பவும் டேஸ்டியாக ஸ்பைசியாகவும் சூப்பராக இருக்கும். இது வந்து பாருங்கள், அதில் எப்படி மசாலா அது ஒட்டின்னு அது எப்படி ரெடி ஆகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம அந்த மாங்காய் இடிச்சு எடுத்துக்கிறதுல மசாலாலாம் பாருங்கள் எப்படி அப்படியே நல்லா மேலே உள்ள எல்லாம் நல்லா அப்படியே ஸ்பைசியாக இருக்குது. இது சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உப்பு, மிளகாய் காரம், அப்புறம் மாங்காவோடைய புளிப்பு, இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம தோட்டத்தோடைய நேச்சுரல் மாங்காய் நேச்சுரல் பிளேஸில் வச்சு உங்களுக்காக எடுத்துருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெயில் காலத்துக்கு கூழ் குடிக்கிறதுக்கு சைடிஷாக கச்சிக்கிறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு நல்ல ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குவோம். Thank you for வாட்சிங் வீடியோ.